மூடி வச்சிருங்க.
இங்கே விடு.
Hi friends, welcome back to my channel. So ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோவில் மீட் பண்ணுறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு ஃபங்க்ஷன் மூடாக தான் இருக்கும். இது வந்து நான் சாட்டர்டே எடுத்திருந்தேன். இந்த வீடியோ தொடர்ந்து ஒரு மூணு நாள் கிட்ட எடுத்திருந்தோம். இது வந்து சண்டே எடுத்த கிளிப்ஸு. சண்டே மார்னிங் வந்துட்டு நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு ஆஃப்டர்நூனுக்கு வந்துட்டு வெளியில் சாப்பாடு சொல்லியிருந்தோம். எல்லாருக்குமே வந்துட்டு இங்கே வந்து ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதனால எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தோம். எது எது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு செக் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். முந்தின நாள் வந்து சாட்டர்டே நான் வந்திருந்தப்ப நான்வெஜ் தான் செஞ்சுருந்தாங்க, மீன். அடுத்த நாள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு வெஜிடேரியனாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெஜிடேரியனாகவே வாங்கிட்டோம். சாம்பார், அது மாதிரி வத்த குழம்பு, பாயாசம், ரெண்டு கூட்டு, பொரியல் ஒன்று, இந்த மாதிரி நிறையா வந்துட்டு வந்திருந்தது. மோர், ரசம், இந்த மாதிரி எல்லாமே வந்திருந்தது. அது மாதிரி பிரியாணி கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க, வெஜ் பிரியாணி. அது மாதிரி ஒயிட் சாதம், வடை, அப்பளம், இது எல்லாமே வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டோம். சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சரி போயிட்டு ஆயில் வச்சிடலாம் தலைக்கு. ஆயில் வச்சுட்டு ஒரு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் போலலாம் வந்துட்டு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம வந்து இப்போயே ஆயில் வச்சுட்டோம் அப்படின்னா ஈவினிங் போல் தலை குளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் வச்சுட்டு இருந்தோம். ஒரு three o'clock four o'clock போலலாம் வந்து மாப்பிள்ளைக்கு மேக்கப் போடுறதுக்கும் ஆள் வந்துட்டாங்க. உள்ளே வந்துட்டு மாப்பிள்ளைக்கு மேக்கப் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் வெளியிலலாம் வந்துட்டு இந்த அரிசி மாவு உருளைக்கிழங்கு சாறும் போட்டுட்டு ஏதாவது பேக் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த முகத்தில் வந்து பூசிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலி ஒரு ஆளை விடலை, எல்லாரையுமே பிடிச்சி இதை பூசி விட்டாச்சு. சரி கொஞ்சம் பிரைட்டனாக இருக்கும் ஃபேஸ் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அது மாதிரி ஜுவல்லரி ஏதாவது மாற்றணும் அப்படின்னா ஈவினிங் உட்காந்து அவசரமாக மாற்ற முடியாதுங்கிறதுக்காக எந்த ஜுவல்லரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரே டிஸ்கஷனாகவே போய்கிட்டு இருந்தது. மாப்பிள்ளைக்கு வந்துட்டு மேலேயே உட்காந்துட்டு சாப்பாடு எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் தான் மேக்கப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கப்ப இடையிலையும் சாப்பிட முடியாது. அது மாதிரி மேக்கப்லாம் போட்டு முடிச்சிட்டாங்கனாலும் அப்புறம் ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஆள் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி ஆயிரும். அதனால் இடையில என்னமோ கிடைக்கிறத சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வச்சதுக்கப்புறம் தான் மேக்கப்புக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி நாங்கள் வந்துட்டு ரொம்ப லேட்டாக வந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணோம்னா பரபரப்பாக கிளம்புற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேகமாகவே கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு ஃபோர் ஓ கிளாக் அப்படிங்கிற போலலாம் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபைவ் ஓ கிளாக் போல் அப்படிங்கிறப்பலாம் ரெடி ஆகிட்டோம். ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் மண்டபத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக. நிச்சயதார்த்த அன்னைக்கு இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். லெஹங்கா வந்துட்டு வாங்கி எனக்கு ஏத்தாப்பில் நான் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லாவும் வந்திருந்தது. நான் தான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா மாப்பிள்ளைக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்கும் வந்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் எடுத்ததுக்கப்புறமா ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போலலாம் தட்டு எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த எல்லா அலங்கரிப்புமே எங்கள் மாமா தான் வீட்டிலேயே பண்ணியிருந்தாங்க. அதாவது பழங்களில் வந்துட்டு அழகாக அந்த நெட்டு மாதிரி ஒன்று போட்டுட்டு மேலே வந்து பூ வச்சுருக்காங்க இல்லையா, இது எல்லாமே எங்கள் மாமா தான் வீட்டிலேயே வந்துட்டு அலங்கரித்து வச்சுருந்தாங்க. உண்மையாகவே பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருந்தது. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் தட்டுக்கிட்ட வந்துட்டு எடுத்துகிட்டு போயிருந்தோம். எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு தட்டு தூக்குறதுக்கு கரெக்டாக இருந்தது. இங்கேருந்து மண்டபத்துக்கு போகிறதுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா போ கொஞ்சம் தூரம் வந்துட்டு காரில் போயிட்டு மண்டபத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து இறங்கிட்டு அப்படியே லைட்டாக நடந்து போகிற மாதிரி தான் பிளான் போட்டு அது மாதிரி தான் போயிருந்தோம். அதே மாதிரி மண்டபத்துக்கு ஒரு ம ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இறங்கிட்டு தட்டு தூக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டோம். இதில் என்ன ஒரு ஹைலைட்டு அப்படின்னா இந்த கேரளா கூட்டு தாங்க. இந்த கேரளா கூட்டு உண்மையாகவே அந்த இடத்துல அப்படியே டான்ஸ் ஆடணும் போல தான் இருந்தது. அந்த அளவுக்கு வைப்பு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஆல்சோ எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணி எல்லாருமே கோஆர்டினேஷனாக சூப்பராக அடிச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் லாஸ்ட்டாக கேரளா கூட்டுன்னு பார்த்தது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நான் நைன்த்தோ டென்த்தோ படிச்சுட்டு இருப்பேன். அப்போ எங்கள் ஊரில் வந்துட்டு இந்த கே கோயில் திருவிழாவில் வந்துட்டு போட்டிருந்தாங்க. அப்போ பார்த்தது. அதுக்கப்புறம் எங்கள் வினோவோட ஃபங்க்ஷனில் தான் நாங்கள் பார்க்குறோம். உண்மையாகவே சூப்பராக இருந்தது. அது மாதிரி இந்த பேப்பர்ஸ்லாம் பறந்து வந்து விழுகிறது இது எல்லாமே ரொம்ப கிராண்டாக நடந்தது. அதாவது நாங்கள் எதிர்பார்க்குறதுக்கும் அதிகமாக நடந்தது. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, எங்கள் மாமா அவங்க வந்து ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. எங்கள் வினோவோட ஃப்ரெண்ட்ஸும் ஒரு பிளான் போட்டு வச்சுருந்துருக்காங்க. அது மாதிரி எங்கள் மாமாவோட ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிளான் போட்டு வச்சு எல்லாருமே ஒன்று ஒன்று நடத்துகிறப்போ அது ரொம்ப கிராண்டாக சூப்பராக வந்துட்டு அமைஞ்சிருந்தது. ஆக்சுவலி அங்கே நின்று டான்ஸ் ஆட முடியலை, மித்தபடி வந்துட்டு ரொம்ப சூப்பராக கிராண்டாக நடந்துட்டு இருந்துச்சு. அது மாதிரி நான் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை இருக்கும் அப்போ வந்து நான் மண்டபத்துக்கு வந்து போயிருந்தேன்னா அப்போ பார்த்தா அப்போ வரைக்குமே லைட்னிங் ஒர்க்கு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நான் வீட்டில் போய் சொன்னேன், என்ன இன்னும் லைட்னிங் ஒர்க் பார்த்துட்ருக்காங்க, ஆறு மணிக்கு நம்ம அங்கே போகணுமே அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அப்போ எல்லாருமே கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தோம், என்னடா இப்போ இன்னும் வேலை பார்த்துட்டே இருக்காங்க, இழுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்ட்டுன்னு. ஒரு ஆறு மணி இருக்கும் நாங்கள் இந்த இந்த மாதிரி வந்துட்டு நடந்து போக ஸ்டார்ட் பண்ணிட்டோமா. ஆறு மணிக்கு கரெக்டாக அங்கே போய் மண்டபத்தில் போய் ரீச் ஆகுறப்பெல்லாம் பார்த்தா ரொம்பவே அழகாக வந்துட்டு லைட்னிங் எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. உண்மையாகவே மொதல் பயந்துக்கிட்டு தான் இருந்தோம் முடிச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. பட் ரொம்ப அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த மாப்பிள்ளை சாருக்கு வந்துட்டு வெறும் கேர்ள்ஸ் இந்த பக்கம் பார்த்தீங்களா, இந்த பக்கம் பார்த்தீங்களா, வெறும் கேர்ள்ஸாக நின்று ரோஜா பூ வந்து தூவி விடுற மாதிரியும் மாப்பிள்ளை வந்து நடந்து வர மாதிரியும் வந்துட்டு செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அது மாதிரி வெளியில் வந்துட்டு நிறையா விஷயங்கள் போட்டு வச்சுருந்தாங்க. ரிசப்ஷன்லேயே ஆள் நின்றுட்டு இருந்தாங்க. அது மாதிரி இந்த பக்கம் பஞ்சு மிட்டாய் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறது, அது மாதிரி மெஹந்தி வந்துட்டு வேணுங்கிறவங்க போட்டுக்கிறது, அது மாதிரி வந்துட்டு இந்த ஃபோன் வந்து இருக்கும், அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும், நம்ம நடுவில் நின்று வீடியோ வந்துட்டு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறது, அந்த மாதிரி இதெல்லாம் நிறையா வச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சொல்லப்போனால் எங்களுக்கே அன்எக்ஸ்பெக்டட். ஏன்னா மாமாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்ககிட்ட சொல்லி வச்சுட்டாங்க, அவங்க தான் இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம். அப்புறம் வினோவோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து இந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் வெளியில் கட் அவுட்லாம் வச்சுருந்தது எல்லாமே வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் சொல்லிட்டாங்க. அதெல்லாம் சேர்ந்து இவங்க பண்ணி வச்சது தான். உண்மையாகவே செம்மையாக இருந்தது. கேரளா கோட்டுக்காரவங்களும் மாப்பிள்ளையை நடுவில் நின்று நின்று வச்சுக்கிட்டு என்ன அதாவது டான்ஸ் ஆடுறா நாங்கள் பின்னாடி நின்று கத்திக்கிட்டு இருக்கோம். பட் அதுக்கப்புறம் தான் வினோ எங்ககிட்ட வந்து சொன்னால், நீங்கள் பின்னாடி நின்று கத்துனா இந்த சவுண்டில் எனக்கு எப்படி கேட்கும், நீங்களும் கூட வந்து ஒன்று ஆடி இருக்கணும், இல்லைன்னா முன்னாடியாவது வந்து என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வரைக்குமே அவங்க அடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க மாப்பிள்ளையை நடுவில் நிற்க வச்சுட்டு. அதுக்கப்புறமா மாப்பிள்ளையை வந்துட்டு உள்ளே கூட்டு வந்தாச்சு. இந்த மேடை அலங்காரத்தை வச்சு சொல்லியே ஆகணும், அவ்வளோ யூனிக்காக சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
அது மாதிரி ஒரு பெரிய டிவியும் வச்சுருந்தாங்க எல்லாருமே பார்க்குறதுக்காகவும். இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இது எல்லாமே மாப்பிள்ளையோட செலெக்ஷன் தான். அந்த டெக்கரேஷனை நான் சொல்கிறேன். ஏன்னா மாப்பிள்ளை தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து இதுதான் எனக்கு வேணும், இப்படி தான் நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டுன்னு. சண்டே ஆஃப்டர்நூன் வரைக்குமே நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடு வேணும் அப்படின்னு சொன்னோம். இல்லை நான் போய் பார்த்துட்டு வரேன், எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிருக்கான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன் ஒன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவனோட டேவை வந்து நல்லா ப்ரெசன்டபுளாக இருக்கணும், அவனுக்கு ஒரு மெமரியாக வந்துட்டு அது இருக்கணுங்கிறக்காக ஒவ்வொரு விஷயத்துலையும் அவன் தான் ஓடி ஓடி போய் பார்த்தான். அந்த இதெல்லாம் உண்மையாகவே செம்ம யூனிக்காக சூப்பராக இருந்தது. அந்த அந்த டெக்கரேஷன் எல்லாமேவும். வெளியில் வந்துட்டு ஃபேமிலிஸ் எல்லாருமே இந்த அந்த ஃபோட்டோ அந்த வீடியோ சொன்னேன்ல அது எடுக்கிறது, அப்புறம் குழந்தைங்கள்லாம் வந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒர்க்லாம் போய்கிட்டு இருந்தது. உள்ளே வந்துட்டு மேலே போதகர் எல்லாருமே வந்துட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு தட்டு மாற்றிக்கிட்டு அப்புறம் பொண்ணை வந்துட்டு போய் வேற ஒரு சாரீ வந்துட்டு மாற்றிக்கிட்டு வரணும். அந்த ஒரு விஷயம் உள்ளே நடந்துட்டு இருந்தது. நாங்கள் வந்து வெளியில் சத்தியமாக சொல்கிறேன், அவுட்ஃபிட் செக் நாங்கள் பண்ணவே இல்லை. சொல்லப்போனால் அவுட்ஃபிட் செக் வந்துட்டு நான்லாம் ஃபுல்லாகவே காமிக்கலை. அப்பப்போ வேணுங்கிறப்ப மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்தது. மித்த எல்லாமே ஃபங்க்ஷனை வீடியோ எடுக்கிறது அப்படி தான் போய்கிட்டு இருந்தது. பொண்ணுக்கு வந்துட்டு லெஹங்கா தான் சூஸ் பண்ணி வச்சிருந்தா. உண்மையாகவே அவ்வளோ ஒரு கிராண்டாக சூப்பராக இருந்தது. அது மாதிரி மேக்கப் சொல்லி ஆகணும், அவ்வளோ ஒரு சூப்பராக வந்துட்டு போட்டிருந்தாங்க. பொண்ணோட மேக்கப் வந்து எனக்கு கடைசி வரைக்கும் ஸ்டே ஆச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் அவட்ட, மேக்கப் நல்லா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் அந்த பைபிள் மாற்றிக்கிறது அந்த விஷயங்கள்லாம் பண்ணதுக்கப்புறமா ரிங் வந்து மாற்ற மா மாற்றிக்கிறவும் இது பண்ணிட்டாங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ரிங் மாற்றினதுக்கு அப்புறமா நம்மளுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சு. அதாவது ஹாஃப் மேரேஜ் முடிஞ்சது மாதிரி. அது மாதிரி மாப்பிள்ளை வந்து பொண்ணோட காலில் கொலுசும் மாட்டி விடுறாங்க. இங்கே கொலுசு மாற்றி விட்றப்பையும் சரி, ரிங் மாற்றி விட்றப்பையும் சரி, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸும் சரி, பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸும் சரி, செமையாக கத்திக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு அவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டே கீழே இருந்தாங்க. அதனாலேயே என்னமோ பொண்ணு மாப்பிள்ளையோட மூஞ்சில சிரிப்பு இருந்துக்கிட்டே இருந்தது. இதெல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிட்டு கொஞ்சம் மெசேஜ் கொடுத்துட்டு அந்த மாதிரி அதெல்லாம் வந்துட்டு கிறிஸ்டியன்ஸில் வந்து பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அதனால அந்த விஷயங்கள் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி எங்களோடதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பைபிள் வந்து மாற்றிக்கிறதும் நடக்கும். இது வந்து ரிங் மாற்றிக்கிறதுக்கு முன்னாடியா இல்லை ரிங் மாற்றிக்கினதுக்கு அப்புறமானு எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. பட் பைபிள் வந்துட்டு மாற்றிக்குவாங்க. அந்த விஷயமும் நடந்தது. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் வந்து வெளியவே பார்த்தேன். பார்த்தா பாப்கார்ன் போட்டிருந்தாங்க, மெஹந்தி போட்டு. எனக்கு மெஹந்தி வந்து போட்டுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆக்சுவலி மேரேஜுக்கே போட்டுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அது அது வந்து ஆளே எனக்கு கிடைக்கல. பட் இதுலையாவது போட்டுக்கலாம்டா அப்படின்னு நினச்சா டைம் சத்தியமாக இல்லை. நம்ம வந்துட்டு மெஹந்தி போட்டுக்கிட்டு நின்றுட்டு இருந்தோம்னு வைங்களேன், அந்த இடத்துல அங்கே வேலையே ஒன்றுமே ஓடாது. எப்படி மெஹந்தியை நம்ம கேரி பண்ணுவோமா இல்லை அங்கே ஃபங்க்ஷனை பார்த்துட்டு இருப்போமா? அதனால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மெஹந்தியுமே நான் இது பண்ணலை. அது மாதிரி அவங்களுக்குள்ள எதையுமே என்ஜாய் பண்ணலை. அந்த ஃபோன் வீடியோ வந்து சுற்றி சுற்றி வரும் பார்த்தீங்களா, அது மட்டும் தான் ஃபேமிலியோட நானும் எங்கள் ஹஸ்பண்டும் தம்பியும் எடுத்தோம். அப்புறம் ஃப்ரெண்ட் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸும் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸும் எல்லாருமே சேர்ந்து கேக்லாம் வெட்டிட்டு செம்ம செலிப்ரேஷனாக சூப்பராக நைட்டு முடிஞ்சது. நைட்டு நாங்கள் சாப்பிட்றப்ப டைம் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். அப்போ தான் சாப்பிடவே உட்காந்தோம். மெனு வந்து சூப்பராக போட்டிருந்தாங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த கேட்ரிங் பண்ணுறவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வெளியிலேயே போர்டு வச்சுட்டாங்க, இன்னைக்கு இன்னைக்கு இந்த மெனு அப்படிங்கிற மாதிரி. அது பார்த்துட்டு நம்ம வந்துட்டு சரி இந்த மெனு தானா அப்படின்னு கூட நம்ம பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எங்களால் வீடியோ எடுக்க முடியலை.
இதெல்லாமே முடிச்சதுக்கப்புறமா பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிட வச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ளை வந்து அந்த பக்கம் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த லைட்னிங்கில் நின்றுட்டு நாங்கள் இங்கிட்டு நின்று பேசிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். இன்னொன்று வந்து பொண்ணு மாப்பிள்ளையுமே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது மாதிரி எனக்கு ஒரே ஒரு கவலை, என்னை வந்து ஃபுல்லாக ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கலையே அப்படிங்கிறது தான். அது மாதிரி நான் அந்த இந்த ஃபோட்டோ ஷூட் பண்ண டீமை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஐயோ, அவ்வளோ சூப்பராக பொறுமையாக அவ்வளோ ஒரு அழகாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்க கண்ணை சிமிட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் அழகாக பார்த்து பார்த்து ஏதோ ஏனோ தானோன்னு எடுத்து வைக்காமல் அவ்வளோ அழகாக எடுத்து வச்சாங்க. இந்த டீம் யார் அப்படின்னா மாப்பிள்ளை சார் இருக்காங்கல்ல, மாப்பிள்ளை சாரோட தம்பியோ தம்பியோட ஓன், அதாவது அவங்க தம்பி வந்துட்டு அந்த அண்ணவங்ககிட்ட தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்க டீம் தான் வந்துட்டு எடுத்தாங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்கும். அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி இருந்தால் கூட நான் டேக் பண்ணுறேன். எங்கள் விஜயோட ஐடியையுமே நான் டேக் பண்ணுறேன். நீங்கள் வேணால் பார்த்து உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக அவங்களோட அதை செக் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே சூப்பராக ஒவ்வொரு இந்த இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் தண்ணி வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இவங்க வந்துட்டு கொடைக்கானல் போய் ஒரு ஷூட் வந்து பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த டிவி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பக்கம் வந்து அவங்க எடுத்த ஃபோட்டோ ஷூட்டு அந்த வீடியோ எல்லாமே ஒவ்வொன்றா அப்பியர் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நாங்களே அப்போ தான் பார்த்து உண்மையாகவே சூப்பராக பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு எங்களுக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வேணும் அப்படின்னா அவங்க கான்டாக்ட் நம்பரை நான் கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. சத்தியமாக சொல்கிறேன், அன்றைக்கெலாம் செம்ம டயர்டு. அப்படி இருந்தும் நாங்கள் ஏன் அவ்வளோ நின்று அப்படியே வந்துட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா இந்த மூமெண்ட்லாம் மறுபடியும் வராது. இதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு நாள் மட்டுமா, அதுக்கப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் அவங்கவுங்க வேலையை தான் பார்க்க போகிறோம். அதனால் இதுக்கெல்லாம் நம்ம சலிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இனி எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. அதனால நாங்கள் அங்கேருந்து கிளம்பும் போதெல்லாம் மண்டபத்தை துடைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு லேட்டாக தான் நாங்கள் கிளம்பணும் சொல்லப்போனால். இது வந்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் நைட்டு நாங்கள் ஃபோட்டோ ஷூட் எல்லாமே முடிச்சுட்டு வரைக்கும் ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போலெல்லாம் எழுந்துட்டு ரெடியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதில் என்ன அப்படின்னா ஏழு மணிக்கெலாம் வந்துட்டு மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து வினோக்கு வீட்டில் வந்துட்டாங்க. கரெக்டாக அவன் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டான். மேக்கப் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட போடுவாங்க. மாமா வந்து சொல்லிட்டாங்க, ஒரு நைன் ஓ கிளாக் போலலாம் நீங்கள் கிளம்பி இருக்கணும், நைன் ஓ கிளாக் போலலாம் கரெக்டாக போய் அசம்பிள் ஆகிடணும், நம்ம லேட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் ரொம்ப கான்சியஸாக இருந்தோம். நான் வந்துட்டு அன்றைக்கி வியர் பண்ணியிருந்தது சாரீ தான் வியர் பண்ணியிருந்தேன். பிங்க் வித்து க்ரீன் ப்ளவுஸ் வந்துட்டு வியர் பண்ணியிருந்தேன். ப்ளவுஸில் வந்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்துட்டு தான் வியர் பண்ணியிருந்தேன். உண்மையாகவே ரொம்ப சட்டிலாக சூப்பராக இருந்தது. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃப்ரெண்டு தான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தா. இப்போ சர்ச்சில் இங்கே முன்னாடி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஃபாதர் வந்துட்டு இந்த மாதிரி பொண்ணு மாப்பிள்ளைய முன்னாடி நிற்க வச்சு ஒவ்வொரு விஷயங்கள் வந்து கேட்பாங்க. பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா, அது மாதிரி கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், கடைசி வரைக்கும் எந்த ஒரு துன்ப இன்பம் எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை வந்துட்டு சொல்லிட்டு அது மாதிரி கொஸ்டின்ஸும் ரைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் பொண்ணு மாப்பிள்ளையும் அக்செப்ட் பண்ணிக்கணும் அந்த மாதிரி. அது எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா போதகர் வந்துட்டு மேரேஜ் வந்து பண்ணி வைக்கிறாங்க. அதாவது தாலி செயின் போட்டு விட்டுட்டு நோட்டில் போய் கையெழுத்து போட்டோம் அப்படின்னாலே மேரேஜ் முடிஞ்சதுன்னு அர்த்தம். அதாவது பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே கையை பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டு அங்கே ஆல்டர்லேயே வந்துட்டு முட்டி போட்டுட்டு லைட்டாக ப்ரேயர் பண்ணுவாங்க. போதகர் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு தாலி கட்ட வேண்டியதான். தாலி கட்டினா மேரேஜ் முடிஞ்சது. ஃபைனலி மேரேஜ் வந்து முடிஞ்சிருச்சு. மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறமா பொண்ணுட்டையும் மாப்பிள்ளைக்கிட்டையும் அந்த சைன் வந்துட்டு வாங்கிக்குவாங்க. சைன் வாங்கிட்டு அங்கேயே அந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு மேரேஜ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது மாதிரி தான். மேரேஜ்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து ஃபாதர்ஸு கூட ஃபோட்டோவோ அது மாதிரி பொண்ணோட அப்பா அம்மா பையனோட அப்பா அம்மா எல்லோரும் சேர்ந்துட்டு குரூப்பாக ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. அதெல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா பொண்ணை வந்து வீட்டில் வரவேற்கிறது. அங்கே கல்யாண மண்டப சர்ச்சில் வந்து மேரேஜ் முடிஞ்ச உடனே பொண்ணை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு பாலும் பழமுமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மண்டபத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. பொண்ணை வந்து வலது காலை எடுத்து வச்சு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவள் செப்பல் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் பரவாயில்ல செப்பலோடய வாடி அப்படின்னு சொல்லிட்டுன்னு உள்ளே கூட்டிட்டு வந்துட்டு அப்புறம் பாலும் பழமும் தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஏமாற்றி கொடுக்கணுமா அந்த காமெடி தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பொண்ணு கொடுக்க பா கொடுக்க போகிற மாதிரி கொடுத்துட்டு பையனுக்கு கொடுக்குறது, அப்புறம் பையனுக்கு கொடுக்க போகிற மாதிரி கொடுக்க போயிட்டு பொண்ணு கொடுக்குறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். இதில் என்ன ஒரு ஹைலைட்னா ரெண்டு பேரும் கொலை பசியில் வேற இருந்திருப்பாங்க போல். கொடுக்குறதுக்கு முன்னாடி ஆ ஆன்னு காட்டு வாங்கிட்டு இருக்கடா தரோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப, ஏன்னா காலையிலேருந்து பிள்ளைங்க ஒன்றுமே சாப்பிட்ருக்காதுங்க கண்டிப்பாக. கிளம்புறதுல தான் வந்துட்டு ரொம்ப கான்சியஸாக இருந்திருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நைட்டும் தூக்கமும் இவ்வளவா இருந்திருந்திருக்காது, ரொம்ப டயர்டாகவும் இருந்திருக்குங்களா. கொஞ்சம் அந்த ஸ்வீட்டும் சரி அந்த லிக்விடும் சரி கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிள்ளைங்க வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு வேற இருந்ததுங்க. இதுக்கிடையில எங்கள் வினோத் தனியாலாம் பனானா வாங்கியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டான், கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் அத்தை அப்புறம் அவங்களுக்குள்ளே இருந்த எல்லாருமே சேர்ந்துட்டு பாலும் பழமும் பிள்ளைங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அகைன் வந்து மண்டபத்துக்கு கூட்டு போகிறது இதுதான் வேலை. நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப லேட் பண்ணலை, எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக பண்ணி வந்துட்டு கூட்டு போக முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோமா வேகமாக கூட்டு போயிடலாம். ஏன்னா அவங்க ஃபோட்டோ ஷூட் வந்து நிறையா வந்துட்டு பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் இன்னொன்று என்னென்னா நாங்கள் வந்து மண்டபத்துக்கு போனதுக்கப்புறமா பொண்ணுக்கும் பையனுக்கும் குவிஸ் போட்டி வைக்கிறது, அப்புறம் டான்ஸ் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிளான் போட்டு வச்சுருந்தோம். அது எதுவுமே நடக்கல. அது ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா அங்கே ஃபாதர்ஸ் அவங்க வந்து பேசுகிறதும் மெசேஜ் எடுக்கிறதும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கல்யாணத்தில் செம கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால அதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அது மாதிரி கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருமே மேடைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் வெளியில் நோட்டு போட வேணாம்னு எங்கள் மாமா சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப லேட் ஆனதுனால கீழேயே கவரையும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுவும் கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. அது மாதிரி மண்டபத்தில் வந்து வெளியில் வந்து ஜூஸு, ஐஸ்கிரீமு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் போட்டாங்க. அதெல்லாம் எங்களால் கீழே போய் பார்த்து என்ஜாயே பண்ண முடியல. அப்புறம் வந்து இந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணி கொடுக்குறது எல்லாம் காம்ப்ளிமெண்ட்டாகவே பண்ணாங்க. அது எதையுமே எங்களால் என்ஜாய் பண்ண முடியலை. ஸோ கேக்லாம் வெட்டி முடிச்சதுக்கப்புறமா ஃபோட்டோ ஷூட்லாம் முடிக்கிறப்ப மணி வந்துட்டு மூணு ஆயிடுச்சு நாங்கள் லஞ்சு சாப்பிட்றப்ப. ஸோ இந்த வீடியோ வந்து செம மெமரபிள் எனக்குலாம். இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு கூட நான் பார்க்குறேன் அப்படின்னா நிறையா மெமரியை வந்துட்டு கேரி பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் டச்சிங்கான வீடியோ இது. இந்த வீடியோ எடிட் பண்ணுறப்பெல்லாம் எனக்கு வந்து அகைன் வந்து அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தது மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்துட்டே இருந்துச்சு. உண்மையாகவே செம மெமரியான ஒரு வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.